ஏய் ஏய் ஏம்மா நண்டுமா?
ஆமா நண்டு தான்.
ஐயோ கொள்ள நண்டு இருக்குது, வாங்க நண்டு ரசம் புடிச்சு குடிக்கலாம்.
ஏய் மரியாதையை போயிடுடி. நானே காலையில கோழி கிடைக்காத டென்ஷன்ல இருக்கிறேன். இப்ப நண்டு பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
அம்மா இருக்கு இப்ப பாரு, மூக்குல அப்படியே நம்மளுக்கு நொங்கா ஊத்துது.
ஆமா
இப்ப நம்ம நண்டு புடிச்சு ரசம் குடிச்சோம்னா நல்லது உடம்புக்கு.
நண்டு நான் பிடிப்பேன், குழம்பு வைப்பேன், ரசம் வைப்பேன், உனக்கு கொடுக்க மாட்டேன்.
அப்படி சொல்லாதீங்க. இப்ப நான் நண்டு பிடிச்சாத்தானே.
ஆ நான் நண்டு இல்லை இல்லை, நான் ஆள் வச்சு நண்டு பிடிப்பேன். நண்டு நான் பிடிச்சேன்னா என் கையை கடிச்சிரும் தெரியுமா?
எம்மா வாமா, நண்டு அங்க இருக்குது, அங்க இருக்குது.
எங்க இருக்குது?
இதோ இங்க பாருங்க இந்த வங்கு. எப்படி போறதுன்னே தெரியலையே.
இறங்குடி இறங்கு. நீ பிடிச்சி பிடிச்சி கொடு, நான் வீட்டுக்கு கொண்டு போய் குழம்பு வச்சு சாப்பிட்டு அப்புறம் வரேன்.
இது என்ன அநியாயம்?
என்ன அநியாயங்கிற?
நண்டு நான் பிடிச்சு எனக்கு தான் தரணும்.
குடுடி. காலையில கோழிக்கு போனேன்டி, கோழி கிடைக்கலடி.
இப்படி வாங்கக்குள்ள தண்ணி நின்னுட்டா
ஏன் அங்க பெரிய நண்டு இருக்குதா வாங்கடி. அடி கூப்பிடுறாங்க. அடி பெரிய நண்டாமாடி போர்மிளா கூப்பிடுது.
நான் போலாம். இது எப்படி நண்டு பிடிக்கிறது?
ஏன் சம்மந்தி சம்மந்தி இது என்னது இப்படி கிடக்குது?
எங்க கிடக்கு வாழை கிடங்குல. ஓ, இது வந்து சும்மாட்டுக்கு நம்ம வாழை சருகு இருக்குல்லம்மா, அந்த வாழை சருகுல இப்படி அழகா சுத்தி, ஆமா, இப்படி வச்சிருவாங்க.
ஆ சும்மா ஆமாங்க, எப்படி இருக்குது பாருங்க. ஆ
இல்லாட்டி இத்த தண்டி வெயிட் எப்படி தூக்கிட்டு போக முடியும்?
வீட்டில் அந்த இது சாலு அண்டால வைக்கலாம் சம்மந்தி, அப்படி இருக்குது.
சாலு அந்த அண்டா வைக்கிறதுக்கு இது கிடையாது, அதுக்கு பெருமனை. இது வந்து சும்மாடு.
சிம்மாடுங்களா இத்த சொல்றது?
ஆமா, நாலு பக்கம் இப்படி நம்ம மாதிரி வயக்காட்டில் வந்து வேலை வெட்டி செஞ்சுருந்தா தானே தெரியும். அப்படியே மேல விடாம அப்படி கேட்டா டவுன்லேயே பொழைச்சேன் பாருங்க.
நீங்க இப்படி பேசாதீங்க சம்மந்தி. ஆமா டவுன்ல பொழைச்சேன்னு சொல்லாது.
இந்த பாரு எப்படி அந்த அக்கா தூக்குது பாரு, இப்படி தூக்கணும், இப்படி முட்டி இந்த ரெண்டு குச்சி கூட தூக்குவேன் நான்லாம்.
நீங்க தூக்குங்க
இதோ இப்ப ரெண்டு குச்சி தூக்கிட்டு வாங்க.
நாங்கெல்லாம் ஏற்கனவே ஓடா உழைச்சு மண்டை முடியெல்லாம் போயிருச்சு.
சம்மந்தி. 100 குச்சி தூக்குனவா, ஆனா இப்ப தூக்க முடியாது ஒரு குச்சி.
அஞ்சாறு குச்சி இப்படி கட்டி வைக்கிறாங்கல்ல சம்மந்தியே, இப்படி கட்டி வைக்கிறாங்கல்ல, இங்க பாருங்க, இப்படி கட்டி வைக்கிறத வந்து இப்படி பிடிக்கணும்.
ஆமா
இப்படி பிடிச்சி ம் ம் அப்படி தூக்கிடுமா. ம் இப்படி போகணும். போவீங்களா நீங்க?
நீங்க தூக்கணும் சம்மந்தி, நான் தூக்க மாட்டேன்.
அப்புறம் பின்ன
ஆய் நண்டு பாருங்க.
புடிச்சிட்டியா? எங்க? ஏ ஆமா, என்ன ஒரு நண்டு தான் இருக்குது, இனிமே தான் பிடிக்கணுமா?
பிடிச்சிருக்காங்க.
ஐயோ உள்ள பெரிய பெரிய நண்டு இருக்குதாம்மா
பெரிய நண்டு இருக்கு, நான் பார்த்தேன்.
உங்க பாருங்க ஐயா கலரு.
சம்மந்தி.
நண்டு பிடிச்சா அடியில ஆட்டினா கொண்டு கட்டு.
இங்க பாருதா.
பண்ணிக்குவாங்க.
ஆமா,
அதுதான் பாட்டு பாடுறதுக்கெல்லாம் தெரியும் எங்களுக்கெல்லாம். சண்டைக்கு தான் அலைவோம். சண்டைக்கெல்லாம் பயங்கரமா அலைவான்.
எத்தனை குச்சி எத்தனை குச்சி தூக்குனா பிடிச்சா?
ஆமா, பூவெல்லாம் நடக்கிறா பாரு, அங்கேயே போய் நின்னுக்கிட்டாளுங்க.
நாலு குச்சி தூக்கும் போது அப்படி அப்படியே அந்த பட்டத்திலே உக்காந்துக்கிட்டாடி அவ. அது அப்படியே ஆமா, அப்படியே ஆளை ஏமாத்துறத நம்மளும் சரியா போயிருது, அவளும் சரியா போயிருது.
உக்காந்துட்டாங்க. அதே ரைட்டு தான், கரெக்டா சொல்லிட்டியே. ஏமாத்துறாளுங்க. நான் அவளும் சரியா போயிருந்தா பாரு, கரெக்டா சொல்லிட்டாப்ல அப்படிங்கிறாங்க.
ஆமா,
அதுதான்
இப்படி கயிறு குத்துமா கயிறு.
சம்மந்தி இப்படியெல்லாம் தூக்க முடியாது சம்மந்தி.
பின்ன வெறுவாயில பேசுனா பத்தாது.
சம்மந்தி இல்லை சம்மந்தி, நான் தூக்கி இருக்கிற ஒரு காலத்துல,
எந்த ஒரு காலத்துல, அந்த ஒரு காலம் தான் எந்த வருஷத்துல இப்படி வரணும்.
அது சொல்ல முடியாது சம்மந்தி. ம். நான் இப்போ கோழி பிடிக்கிறக்க முடியலன்னு சொல்லி நீங்கள் அங்கே முட்டுக்கட்டை போட்டீங்க. இப்போ நான் நண்டு பிடிச்சி குழம்பு வைக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். இங்கேயும் வந்து நீங்கள் தேவையில்லாம பேசி சண்டை இழுக்காதீங்க சொல்லிட்டு நான். பாருங்க எவ்வளோ வங்கு இருக்குதுன்னு. நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுங்க சம்மந்தி.
ஓ ஆறு
நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க. நண்டை நீங்கள் நோகாமல் பிடிச்சி கொடுத்தா நான் கொண்டு போய் குழம்பு வைப்பேன்.
ஏதோ நெண்டு மாட்டுக்குதுமா, நண்டு பிடிக்கணும் தலையிறாளுங்க.
ஆ, நீங்கள் நோகாமல் பிடிச்சி கொடுங்க, நான் கொண்டு போய் அழகாக குழம்பு வைக்கிறேன்.
ஆமா, இப்படி ரெண்டு குத்து தூக்கினா தெரியாது. ஆமா, அந்த பிள்ளைலாம் கமரி பிள்ளை எப்படி நைட்டியை போட்டுக்கிட்டு பாத்துக்க.
ஆ, நீங்கள் இப்படி வாய் சுற்றி ஊரே வாய் அடிச்சே நீங்கள் உலையில போட்டுருவீங்க.
நாங்க உலையில போடுவோம், நீங்க குக்கர்ல போடுறவங்க.
ஆமாம், தண்ணி பார்த்தீங்களா தாக அடிக்குதுன்னு எடுத்துட்டு வந்துருக்கேன்.
ஆமா ஆமா, என்ன உங்களுக்கு பிறந்தது கோயம்புத்தூர் தான்.
உங்ககிட்ட பேச முடியாது.
எங்க தொட்டி மாதிரி எப்படி தூக்கணும் முடியும் சென்னையா?
ம், எங்க கோயம்புத்தூரை பத்தி பேசாதீங்க.
பொம்பளை பிறந்தா பத்தாது. அப்படி சொல்லு சாமி.
கோயம்புத்தூரை பத்தி, கோயம்புத்தூரை பத்தி பேசாதீங்க சம்பந்தி.
இங்க கோயம்புத்தூர்ல இப்படி குத்தி தூக்குற பிள்ளைல அதை சொல்லு.
கோயம்புத்தூர்ல நாங்க கொள்ளு கடையிற மாதிரி நீங்க கடைவீங்களா?
கடைவீங்களா? கொள்ளு கடையிற மாறட்ட
நாங்களும் இந்த தொட்டியத்துல அடுப்புல வந்து ரேஷன் சேர்த்தாலும் ரெண்டு விரவை வச்சு போட்டு காடு கண்ட பக்கம் போய் கீரையை கொண்டாந்து கூட சோறாக்கி தின்னு போடுவோம்.
சோறாக்கி தின்னு விடுவோம்.
நாங்க அப்படி இல்ல, நாங்க கொள்ளு கடைஞ்சிருவோம், 10 பேர் கடைஞ்சிருவோம், பருப்பு கடைஞ்சிருவோம்.
ஆமா ஆமா, உங்க பொழப்பு தெரியாது.
நான் பருப்பு கடைஞ்சனுன்னா பாப்பம்பட்டி மணக்கம் பண்ணு. நான் கொள்ளு கடைஞ்சனுன்னா கோயம்புத்தூரே மணக்கம் பண்ணும்.
மாறாப்பு போடாம உலகமே சிரிக்குது. முத மாறாப்ப போடுங்க. ஆமா, பொம்பளையா பிறந்தவளுக்கு முத மாறாப்ப போடுறத விட்டுப்புட்டு.
ஐயோ, நான் 2 குழந்தை பெத்தவன், நீங்க தேவையில்லாம பேசாதீங்க.
சரிங்க, ரெண்டு கதை என் மனசு நாங்க வருவோம் சாப்பிட.
ஆமா, அப்படியே ஆக்கி தின்னுட்டு அப்படியே அந்த படியா ஓடி போயிருவோம் நாங்க வரக்குள்ளேயே.
ஐயோ, நாங்க வந்துடுவோமே.
பார்த்து போ சாமி.
அது ரெண்டு இல்லாட்டி
இன்னொரு மரம் கூட போட்டிருக்கோம். அந்த மரமெல்லாம் போட்டு எம்பிட்டு வருஷம் இருக்கு சாமி.
அதெல்லாம் 2-3 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
அதானே
நீங்க சாயந்தரமா வெய்ய தாந்து வாங்க, நாங்க குழம்பெல்லாம் ஆக்கி சாப்பிட்டு சட்டி கழுவி வச்சிடுற, பார்த்துட்டு போங்க.
இவ ஆக்கி வச்சிருப்பா தம்பிங்க.
ஆமா, நான் நண்டு பிடிச்சி குழம்பாக்கி வைக்கிறத இவங்க வந்து நோகாம சாப்பிட்டு போவாங்க.
சம்மந்தி இங்க வா சம்மந்தி, இங்க வாங்க.
எப்படி கேட்கறாங்க பாருங்க சம்பந்தி, உங்க ஊருக்காரிக்கு உங்களை மாதிரியே இருக்கிறாங்க
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்களா எம்பிட்டு கண்ணை தூக்கி போட்டிருக்காங்க பாருங்க.
பாருங்க.
இதெல்லாம் இடக்கண்ணு.
ம், இதெல்லாம் பாவ செயலு.
பாவச்செயல் இல்ல.
ஆ, சின்ன குழந்தையாட்ட பிச்சு பிடுங்கி போட்டிருக்கிறீங்க.
என்ன பாவச்செயலுன்னா? ஆமா, இப்ப சின்ன பிள்ளைன்னு சொல்லி இது இருந்துச்சு. அப்ப பெரிய அம்மா எப்ப பெருசாகி வருவா. அது பாருங்க, வாழை ஈனிச்சுல இப்படி காய் இருக்கும்போது இடக்கண்ணை வந்து எடுத்து விட்டுருவாங்க.
ஆமா.
ஏன்னா வார சத்தெல்லாம் இதே எடுத்துக்கும்.
ம் ம்,
அதுக்கப்புறம் வந்து கண்ணு வேறு பிடிச்சதுன்னா மறுபடியும் நட்டு வச்சிருவாங்க.
அப்படி நம்ம எல்லாம் நினைச்சிருந்தா நம்ம குழந்தைங்க வந்திருப்பாங்களா?
அப்படிதான் வந்து இருக்க முடியாது.
ம், சொல்லுங்க. ஐயோ, நண்டு பிடிக்க வந்த இடத்துல உங்க கூட எனக்கு வம்பே வம்பு.
எல்லாம் எங்க போயிட்டாலுங்க?
எங்க போனானுங்கன்னே தெரியல.
அஞ்சுக்கு 10 பேர் பிடிக்கிறாங்க சம்மந்தி.
வாழைக்காட்டுல தான் இருக்கும் நண்டு, இனிமேல் வாய்க்கால இருக்காது.
அது அந்த பாலத்தோட்டமா போகுது சம்மந்தி, பார்த்து வரணும்.
ம்
இதான் எங்க ஊர்ல கண்ணாத்துன்னு சொல்லுவாங்க.
நல்லா கண்ணாத்துறீங்க.
சின்ன வாக்கியா.
ஆமாம்,
ஐயோ
நீங்களே தடுமாறுறீங்க, இதில் வேற என்ன நீங்க சொல்றீங்க கண்ணாறுல போறீங்க.
வா.
முதல்ல கண்ணை திறந்து பார்த்து போங்க. எப்படி மாட்டிட்டீங்க பார்த்தீங்களா?
இந்தா உங்களுக்கு பிடிச்சது வெத்தலை பாருங்க. வாங்க, நாலு கால் பச்சைல வராம நல்லா வரணும்.
சம்மந்தி சிரிச்சிரு மாட்டிருக்குது.
சம்மந்தி எப்படி பார்த்து வாங்க. இதான் பச்சை கொடி வெத்தலைம்பாங்க. பச்சை கொடி கற்பூரம். இங்க பாருங்க சம்மந்தி, எம்பிட்டு அழகா எங்க சீமையை வந்து நீங்க வேற பழிக்கிறீங்க. ஆமா,
நல்லா இருக்கு பாருங்க சம்மந்தி.
பொதுவாகவே சம்மந்தி திருச்சி மாவட்டத்தில் நம்ம தொட்டியம் பக்கம், தொட்டியம், நம்ம காட்டுப்புத்தூர் லைன், இந்த லைன் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு, ஆமாம், லாலாப்பேட்டை சைடு இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெத்தலை வாழை தான் ஃபேமஸ்.
ம் இதான் கற்பூர வெத்தலை இங்கே. ஆ சூப்பர்.
இங்கே பாருங்க, குச்சி, தைல குச்சி. எதுக்கு சொல்லுங்க?
ஆ ஆ சா
மற்ற ஊரில் இந்த மாதிரி போடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல, நான் பார்த்ததில்ல.
ம்
நம்ம ஊரில் எதுக்கு போடுவாங்கன்னா, இப்படி தார் ஈன்றக்கப்போ சாஞ்சிடக்கூடாதுல்ல, அந்த வலுவுக்காக, காற்றுக்காக.
ம் ஆமாங்க, காத்தடிச்சா சாயாமல் இருக்கு.
ஆமாம், இது ஒரு வாழைப்பழங்கிற நம்ம ஒரு சீப்பு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு வாங்குறோங்கிறோம். அதுக்கு எத்தனை பாடுபட்டு அதுக்கு உரம் வச்சு, இந்த பாருங்க, ஆமாங்க பாருங்க, இதை போட்டு இப்படி கட்டிடுவாங்க.
ரொம்ப உழைப்பு தானுங்க, நிறைய உழைப்பு.
இப்போ குச்சி போட்டாங்களா, இன்னொரு நாளைக்கு ஆம்பளை ஆளுங்கெல்லாம் வந்து
ஆ இதுவும் கூட உங்கள் ஊரில் பூரா பட்டி அடைக்கிறதுக்கு இதைத்தான் வச்சு கட்டிக்கிறீங்க.
நெரச்சல் பிடிக்கிறதுன்னு சொல்லுவோம்.
ஆமாங்க பாருங்க, இதை பிடிச்சிருக்கிறாங்க பாருங்க.
இந்த மாதிரி வீட்டுல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வசதி வாய்ப்பு இல்லாதவங்க, நம்ம காம்பவுண்ட் சவர் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா குச்சை ஊனி இதுக்கு போட்டு இங்க பாருங்க சம்மந்தி, இதோட இப்படி அறுத்துருவாங்க.
ம் ம் ம்
அறுத்து நிறைய கட்டு கட்டிட்டு போய் அங்கே இப்படி விரிச்சு விட்டு தண்ணியை தெளிச்சோம்னா நல்லா சொதம்பலாயிரும்.
ஆமாம் ஆமாங்க, மடித்து சுத்தம்.
அப்போ அந்த தொன்னை இருக்கு பாருங்க, இதை இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சி மடிச்சு மடிச்சு தெரியுதுங்களா?
ஆமாம் தெரியுதுங்க,
இந்த மாதிரி வேலி வீட்டுக்கு முன்னாடி வேலி பிடிக்கிறது பிடிச்சிக்குவாங்க. இந்த மாதிரி தோட்டத்துக்கு பிடிக்கிறதுனா பிடிச்சிக்குவாங்க. வெத்தலை பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குதுங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கிடங்கு.
ம்
இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா தண்ணி நிற்கிறதுக்கு.
ஆமாம், அப்போ தான் நல்ல ஊட்டமாக வளரும்.
ஆமாம், இப்படி வச்சுட்டாங்கன்னா வாய்க்கால தண்ணி பாயுது இல்லைங்களா, ஆற்றுல தண்ணி வரும்போது தண்ணி விட்டாங்கன்னா அந்த தண்ணி அப்படியே கிடங்குல நிற்கும், அப்படியே பார்த்துக்கும்.
ஆமாங்க. ம் நல்லா இருக்கு. அடடடடா, இயற்கை காட்சின்னா இயற்கை காட்சி, அப்படி ஒரு இயற்கை காட்சி.
இது வந்து எம்பிட்டு அழகா இருக்கு பாருங்க சம்மந்தியா.
ஆமாங்க, ஊர் அழகாத்தான் இருக்குது. நீங்கள் தான் கோயம்புத்தூரை ரெண்டு பண்ணிடுறீங்க.
ஏன் சம்மந்தி, என்னதான் இந்த ஊர்ல நம்ம பிறந்து வளர்ந்துருந்தாலும், விவசாயங்கள் இந்த ஊர்ல நமக்கு இருந்திருந்தாலும் ஓரளவுக்கு சரிங்களா, எல்லாம் நம்ம போதுமான அளவு இங்கே இருந்தாலும் நம்ம பொழைக்கும் போது நம்மளை அந்த ஊருக்கு போய் நம்மளை வாழ வச்சது
ம் ஆமாங்க. மறந்துடாதீங்க சம்மந்தி, மறந்துடாதீங்க.
கோயம்புத்தூர் நம்மளை வாழ வச்ச ஊர் சம்மந்தி.
ஆமாம்,
இருந்தாலும் பிறந்த ஊரை வந்து என்னதான் இருந்தாலும் பிறந்த ஊரை வந்து உன்னை வாழ வைக்க மாட்டேன், இந்த ஊரை விட்டு வெளியேறி போ, நான் வாழ வைக்க மாட்டேன்னு சொல்லல.
உங்கள் சொல்லலை.
நம்மளா போனோம், அங்கே வாழ்ந்தோம், அந்த உறவுகள் நம்ம ஆதரவு கொடுத்தாங்க. இருந்தாலும் நம்ம பிறந்த ஊரை சொல்லணும்ல.
ஆமாம் ஆமாம், பிறந்தூர் மகத்துவமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். இது வந்து பாருங்க சம்மந்தி, இது எதுக்கு தெரியுங்களா?
ம்
வெத்தலை கில்லியா இருந்து இப்படி போட்டு இந்த இடத்துல அடுக்குவாங்க. அந்த இடத்துல அடுக்கிக்குவாங்க.
ஓ, அடுக்கிறதுக்குன்னு ஒரு இடம்.
ஆமாம், அடுக்குவாங்க, உட்காந்து சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்க சம்மந்தி, எம்பிட்டு அழகு நல்லா காமிங்க இங்கிட்டு வாங்க.
அழகோ அழகு, லட்சணமாக இருக்குது. எத்தனை ஒரு அம்சமாக வளர்ந்துருக்குது. இந்த மாதிரி ஏற்ற மகிமையே மகிமை.
இப்போ போய் இங்க பாருங்க சம்மந்தி, இதுல வந்து பாத்தீங்கன்னா இதான் ஒரு பட்டங்கிறது.
இந்த கடைசி இருந்தா அந்த கடைசி வரைக்கும். ம்.
புரியுதுங்களா? இந்த பட்டத்துல இருக்கிற அந்த பட்டத்துல இருக்கிற சொல்லுவாங்க பாத்தீங்களா?
ஆமாங்க.
ஒவ்வொரு பட்டம்னு சொல்றது இதுதான். இங்க உட்காந்து நல்லா காமிமா.
ம்.
இப்படி பாத்தீங்கன்னா அந்த தளவு பாருங்க.
ம். ம். சூப்பர் சரி.
அந்த கடைசி வரைக்கும் நல்லா தெரியும் சம்மந்தி. இதுக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் காஞ்சிச்சு பார்த்தீங்களா, சருவை இருக்கிறதுன்னு ஒரு நாள் விடுவாங்க.
ஆமாங்க. ம்.
இதெல்லாம் சுத்தமாக சருவை இருந்தால் மரமும் இந்த குச்சி மட்டும்தான் நிற்கும்.
ம்.
எம்பிட்டு தூரத்தில் இருந்தாலும் எந்த ஓரத்துல இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம் மனுஷ மக்களை.
சூப்பர்.
இப்போ உங்களுக்கு நண்டு எங்கே பிடிக்கிறாங்கன்னு தெரியல சம்மந்தி.
தெரியலீங்களே எனக்கு. இப்போ நண்டு இல்லாமல் கோழியும் போச்சு, நண்டை விட முடியுங்க.
இது என்ன வாழைத்தான்னு தெரியல, கற்பூரவள்ளின்னு நினைக்கிறேன்.
இதுங்களா? இது மொந்தம்பழம் மாட்டு இருக்குதுங்க சாமி.
ஆ இல்லை, கற்பூரவள்ளின்னு தான் நினைக்கிறேன். அந்த பக்கம் பூம்பழம். அதே மாதிரி சம்மந்தி இங்க பாருங்க, இந்த குச்சி தெரியுதுங்களா?
ம். ம். ஆமாங்க, சன்ன சன்னமாக குச்சி. அகத்தி அகத்தி.
அகத்தி அகத்தி குச்சி வச்சு விதை வச்சிருவாங்க சம்மந்தி.
ம்.
அந்த விதைக்கு பக்கத்துல எதுக்குன்னா அந்த கொடி ஓடுறதுக்கு, புரியுதுங்களா?
ஓடுறது.
அந்த ஆமா, அந்த கொடி ஓடி வர்றதுக்கு குறுக்க குறுக்க ஆமணக்கு குச்சி வச்சிருக்காங்க பாருங்க, அது தாங்கி பிடிக்கிறதுக்கோசரம்.
அகத்தி மரத்தில் கொடி ஓடி வரக்கு. ம். பிடிக்கிறக்கு.
அதே மாதிரி சம்மந்தி என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா?
ம். சொல்லுங்க.
இதுக்குள்ளேயே என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு முருங்கை விதையை வச்சு விட்டுருவாங்க.
ம். ஓ,
முருங்கை விதை வச்சு விட்டுருவா அந்த நடு சென்டரா அந்த முருங்கை மரம் வரும்.
வரும்.
அதுல ஒரு காய் வரும் பாருங்க. இது வந்து வெத்தலை கொடிக்கால்னு சொல்லுவோம், வெத்தலை தோட்டம்னு சொல்ல மாட்டாங்க.
டேஸ்டோ டேஸ்ட். ம். வெத்தனை கொடிக்கா.
ஆமா, வெத்தலை கொடிக்கால்.
ம்.
அப்ப இந்த கொடிக்காலில் வந்து கத்திரிக்காய் விதை ஊனுவாங்க, கத்திரிக்காய் நாற்று விடுவாங்க.
அப்போ அந்த வெத்தலையோட சத்து மாதிரி சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அம்புட்டு ஒரு சுவையா இருக்கும்.
ம்.
கொடிக்காய் கத்திரிக்காய், கொடிக்காய் முருங்கைக்கான்னு சொல்லி அம்புட்டு இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி இருந்தா எப்பேற்பட்ட விரவையும் இம்புட்டு சமையும் சம்மந்தி.
ம். ம்.
இந்த நார் இருக்குல்ல, இதை பிடிச்சி இப்படி இப்படி உருவி எடுத்துட்டு அந்த மாதிரி உருவனா தான் இது.
ஆமாங்க. ம். ம்.
தண்ணியில் நனைச்சி போட்டோம்னு வச்சுக்கோங்க, அடடடடடடா.
அந்த காலத்துல பூவே இதில் தான் கட்டுவாங்க நார் வச்சு.
ஆமாம், அது மாதிரி அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுவாங்க தெரியுமா சம்மந்தி?
ம்.
எங்கள் ஊர் நம்ம ஊர்லலாம் ஊரில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, விறகு இருக்கு பாருங்க, அந்த விறகுக்கு வந்து விறகு வச்சு எரிப்பாங்க.
ம். ஆமாங்க. ம்.
சுருணன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதை பிடிங்க,
ம்.
இந்த மாதிரி மொத்தமாக கொடுங்க.
ம்.
இந்த இருக்கிறத மொத்தமாக வச்சு
ம். இதே முடிச்சு போட்டுருவீங்களா?
முடிச்சு போட மாட்டோம்.
ஆ.
நல்லா காய வச்சு இதை வைக்கும்போது என்ன பண்ணுன்னா, இப்படி பிடிங்க,
ம்.
இப்படி கிழிச்சு போட்டு சம்மந்தி பண்ண இப்படி வச்சுக்கோங்க சம்மந்தி.
ம். எதுக்கு?
இப்படி அப்படியே சுற்றி சுற்றி சம்மந்தி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இங்கே பாருங்க.
ஆ. அடுப்பெரிக்கிறது. வேற காட்டாயிடும். ம்.
இதெல்லாம் வந்து அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 50 100 கொண்டு வருவாங்க.
ம்.
100 30 ரூபாயோ என்னவோ வரும்.
ஓ, ரெண்டு வச்சுட்டா நின்னறியும்.
அது பாட்டு சம்மந்தி. இங்கே பாருங்க,
என்னென்ன தொழில்.
இப்போ யாரு எல்லாம் கேஸில் செய்கிறாங்க, கரண்ட் அடுப்பில் செய்கிறாங்க.
அப்பெல்லாம் இப்படி வச்சு எரிச்சு அடுப்பு சாம்பல் இருக்குது சம்மந்தி, அந்த சாம்பல் இதை அள்ளி போட்டு ஒரு குண்டானில் போட்டு வாய்க்கால் இப்படி தண்ணி ஓடும்.
ஆ. ம்.
பாத்திரம் விளக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன்.
பளிச்சுன்னு ஆயிரும்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் கேட்குறீங்க?
பித்தாளை பாத்திரமே பளபளன்னு ஆயிரும்பாங்க வாழையில கழுவுனா.
நல்லா இருக்கு சம்மந்தி இதெல்லாம்.
ம்.
இப்பெல்லாம் எங்கள் ஊரில் இதை நாங்கள் அனல் இப்போ நம்மளாம் பார்க்கறதில்ல. எல்லாம் கேஸ் அடுப்பு வந்துச்சா சம்மந்தி.
ம்.
அது நவீன காலங்கள், காலம் மாற மாற.
என்ன ஒரு அழகு.
ஆனால் பழசை நம்ம நினச்சோம்னு வச்சுக்கோங்க,
ஆ.
மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம பார்த்த ஒரு விஷயம், நம்ம கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், நம்ம பழகுன ஒரு விஷயம்.
அது நல்லா மந்தமாக சுற்றினா ஒரு விறகு போதும்.
ஆமாம் சம்மந்தி, இப்போ எல்லாம் வந்து இதை நானே கண்ணில் பார்க்க முடியல சம்மந்தி.
ம்.
ஆமாம், இந்த ஓரத்தில் போட்டு இப்படி கட்டி சம்மந்தி இது ஒரு துணிச்சு விட்ருவாங்க உள்ளார, அது பாட்டு கிடக்கும்.
ம். பாருங்க, ஒரு விறகு ஆட்டம் ஆகிப்போச்சு. ரெண்டு வச்சா போதும், நல்லா எரியும்.
ஆமாம் சம்மந்தி, நல்லா காய வச்சு இப்படி போட்டுருவாங்க, இப்படி எடுத்து போட்டுருவாங்க.
ம்.
வலி வையகமே காய வச்சு 100 சுருணை சுருட்டி எடுத்து, பேர் சுருணுன்னு சொல்லுவோம்.
சூரணம்.
ஆமாம், இதை சுருட்டி எடுத்து 100 எடுத்து சம்மந்தி, இந்தா இது 100 போட்டு இவ்வளோதான் வளர்த்தி, இதுதான் வளர்த்தி, இதுக்கு மேலே வராது.
ம்.
இவ்வளோ வளர்த்தி தான் வச்சு நல்லா இப்படி கட்டி கொண்டு வருவாங்க. அடுப்புல என்ன பண்ணுவாங்க, தோசை ஊற்றுறப்பெல்லாம் ஹோட்டல் கடைகளை வாங்கிக்குவாங்க.
ம்.
4 நாள் வச்சு இப்படி ஊதி விட்டு அது பாட்டு கணிஞ்சிக்கிட்டே கிடக்கும்.
இருக்கும்.
நெருப்பு நெருப்பு இருந்துக்கிட்டே இருக்குது சம்மந்தி.
ம். இருக்கும். ம்.
அதுக்காக தான் இது சொல்றது. இதுக்கு பேர் தான் சுருணை சுற்றுறதுன்னு சொல்லுவாங்க.
சூரணம் சுற்றுறது.
இது இந்த மரத்தையிலும் சுற்றலாம், தென்னை மட்டம் இருக்கு பாருங்க.
ம். அதில் சுற்றணும்.
ஆமாம், அதில் சீமாரை கிழிச்சதுக்கு அப்புறம் விளக்க மரம் கிழிச்சிட்டு அந்த தட்டை இருக்கு பார்த்தீங்களா, அந்த செத்தையில் இப்படி வச்சு அழகாக சுற்றிட்டு வந்துக்கலாம்.
ஆமாங்க, சுற்றலாம்.
எப்படி இருக்கு பாருங்க சம்மந்தியோ?
சூப்பராக இருக்கும்.
வெத்தலையே அழகாக காமி சாமி.
என்ன ஒரு அழகு. ஆனால் இதெல்லாம் கிள்ள மாட்டாங்க.
எது சம்மந்தி?
இதை கிள்ள, இதுதான் கிள்ளுவாங்க.
இது கிள்ளுவாங்க, உள்ளே இருக்கு பாருங்க, அதை கிள்ளுவாங்க.
ஆ.
அதே மாதிரி
இந்த முத்தனை இலையை கிள்ள மாட்டாங்க.
வெத்தலை வந்து சம்மந்தி ஒரு சாமி மாதிரி தானே, அதனால தலைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்க யார் இருந்தாலும், ஆமாம், வேலைக்கு வர்ற பிள்ளைங்க, ஆமாம், கொடிக்கா வேலைக்கு வெத்தலை கிள்றதுக்கும் இந்த தண்ணி இறைக்கிறதுக்கு ஆம்பளை ஆளுங்க வருவாங்க.
ம். ஆமாங்க, வரமாட்டாங்க. ஆமாங்க, அது சாமி மகாலட்சுமிங்க. ம். ஆ.
வேறு ஏதாவது வேலை இருந்து வரணும்னு சொன்னால் கூட தலைக்கு தண்ணி ஊற்றிட்டாங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க இதுக்குள்ள வேலைக்கு வர மாட்டாங்க.
ம். வரக்கூடாதுங்க, தப்புங்க அதெல்லாம்.
இதெல்லாம் பாருங்க, குச்சி போட்டு சம்மந்தி சம்மந்திங்க வாங்க, எம்பிட்டு பாருங்க, கண்ணு கட்டின தூரம் நம்ம தொட்டிய மாநகரனாவே வெத்தலையும் இதுவும் தான் சம்மந்தி, வாழையும் தான்.
பாருங்க, வெத்தலை தான், வாழை மரம் தான்.
ஆமாம்,
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மொந்தம்பழம்னு. இங்கே பார்த்தீங்களா?
அது இந்த ஓரத்தில் வச்சுருக்காங்க. இது வந்து ஏலரிசி, அது வந்து மொந்தம்பாக்கம்.
ஆமாங்க, இதே அரிசிங்க.
இத்தனை நேரம் எங்க போன?
நண்டு பிடிக்கும்.
கிடைச்சதா?
இல்ல.
இல்லையா சாமி?
அப்புறம் எங்க பெரிய நண்டு?
இல்லம்மா ஆண்டி, ஒண்ணு விட.
உள்ள தோட்டத்துக்கு ரொம்ப ஆழத்துல இருக்குங்க.
ஓ, எங்க இருக்கிறாங்க?
அவி பெரிய பெரிய நண்டு பிடிச்சி விட்றாங்க.
அந்த பக்கம் பிடிச்சிட்டாங்க சம்மந்தி.
அவி தப்பா வந்து. ஆ சொல்லுங்க.
சின்ன பிள்ளையில வந்து பாருங்க, இந்த வாழைத்தார் இருக்கு இல்லைங்களா, அந்த வாழைத்தாரில் உள்ளது வந்து என்ன பண்ணுவோம்,
ஆ ஆமாங்க. ம்
அந்த பூவில் உள்ளதெல்லாம் உளுந்து கிடக்குது பாருங்க, அதை ஓடி ஓடி எடுத்து எடுத்து நாங்கள் தான் எப்படி பொறுக்கி பொறுக்கி இதுல அந்த புது முட்டை இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்தோம்னா அப்படி இது இனிப்பா இருக்கும், தேன்.
ஆமாங்க. ம் ஆ ம் ஆமாங்க. இனிப்பா இருக்கு. ஆமாங்க.
ஆமா, நாங்கள் தேன் இருக்குது தேன் இருக்குதுன்னு எடுத்துக்குவோம்.
ம்
நாகரிகமாலா இப்ப தாண்டி சுருணை சுத்தினேன், சுருணை.
ஆண்டி ஆ அப்படின்னா
அதே மாதிரி சம்மந்தி இந்த தோட்டத்துக்கு வேலைக்கு வராங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து ரெகுலராக இப்போ நீங்கள் வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வேலை செய்றீங்கன்னா அவங்களுக்கு தெரியுமில்ல யார் யார் தோட்டம் எங்கெங்கே இருக்குதுன்னு.
ஆ சொல்லுங்க. ம் ம் ஆமாங்க.
அவங்க ஒரு கொத்துக்காரங்களாட்டம் வா சாமி, ஒரு கொத்துக்காரங்க மாதிரி ஒரு ஆள் பிடிச்சி எல்லாத்தையும் வேலை வாங்குவாங்க.
ம் ம்
அப்படி வேலை வாங்கும்போது எல்லாரும் வேலை செய்ய வரும்போது இது வந்து புது குச்சி, புது வாழை, பழைய வாழை இருக்கும் இல்லைங்களா, பழைய வாழைக்கு ஒரு குச்சி போட்டிருப்பாங்க.
புதுக்குச்சி. ஆ ஆமாங்க. ஆ
அப்போ அந்த குச்சை பிடுங்கும்போது வேரோட அந்த அடியிலேருந்து வர்றது வந்துடும், வராமல் கீழே பாதி நின்றுக்கும்.
வந்துடும். ம்
அதை அடுத்ததுல போடும்போது இப்படி வெட்டும்போது எடுக்கிறது தான் இந்த குச்சி.
ஓ கட்டைங்க.
பார்த்தீங்களா?
ம்
அதான் நவசாமி இந்த பாருங்க சம்மந்தி.
ஆமாம் ஆமாங்க கட்டை.
ஆமாம், அப்படி வேலைக்கு வரவங்க என்ன பண்ணுவாங்க, வேலையை முடிச்சுட்டு போகும்போது இதை எடுத்துட்டு, நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, எங்கள் ஊரில் அப்படி வசதி இருக்குது.
ம் இதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தண்ணி காய வைக்க.
அது நம்ம ஊரில் மட்டும் இல்லை சம்மந்தி, விவசாயம் பாடுபடக்கூடிய விவசாய பூமியாக இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே இப்படி வேலைக்கு போகும்போது வாழைப்பூ, அந்த வாழைப்பூ இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன பண்ணுவாங்க, தோட்டத்துக்காரங்க வேணும்னா வச்சுக்கோங்க சம்மந்தி, இல்லாட்டி காய் முத்தினதுக்கப்புறம் இந்த வாழைப்பூவை உடச்சி விட்ருவாங்க கீழே.
ஆமாங்க. ம் ஆமாங்க. ஆமாங்க. ஆ ம்
அதை எடுத்துகிட்டு போய் பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பிடுவாங்க.
ம்
கீரை இருக்கும், 2 கீரையை பறிச்சுட்டு போவாங்க. இந்த பாருங்க விறகு காயிடுச்சா, இதை கொண்டு போய் காய வச்சு வெய்ய நல்லா புழைக்க விட்டாலும்.
ஆமாம். எதுவுமே காசு கொடுத்து வாங்குறது இல்லைங்க.
ஆமாம்
எல்லாம் அதுக்குள்ளேயே கிடச்சிருது உங்களுக்கு. நாங்கள் தான் இல்லை பூரா தக்காளி வந்து வெங்காயம் முதற்கொண்டு காசு கொடுத்து வாங்க. அந்த காலத்துல எல்லாம் அப்படித்தான் இருந்ததுங்க. எல்லாம் விட்டு விட்டு போட்டாங்க.
ஆமாம்
இந்த காலத்துல எங்கேயும் விவசாயமே போச்சுங்க பூரா. சரிங்களா?
ஆமாம்
உங்கள் ஊர்ல இன்னும் விவசாயத்தை காப்பாத்துறாங்கங்க.
ஆமாம்.
நம்ம ஊர்ல இன்னும் விவசாயமே யாருமே ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்கங்க.
ஆ
பூரா படிச்சுட்டாங்கங்க.
எங்கள் ஊர்லேயும் படிச்சிருக்காங்க சம்மந்தி.
ம்
படிச்சுட்டு நம்ம ஊர்னு இல்லை, எந்த ஊரை சார்ந்தவங்களும் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கே வேலைக்கு போனாலும் இந்த ஊருக்கு வரும்போது சொல்லாமல் இந்த மண்ணில் கொண்டாந்து காலை வச்சிருவாங்க, கையை வச்சிருவாங்க.
வச்சிருவாங்க.
ஏன்னா பழக்க தோஷம்.
ம் பழக்க தோசை.
ஆமாம், பார்த்து சாமி உள்ள எது இருக்க போகுது இல்லையா? ஓடிச்சா? சரி வாங்க பார்க்கலாம்.
இங்கே பாரு, இங்கே ஒரு ரெண்டு பந்து இருக்குது.
ஆஹா, முன்னாடி படுத்திருக்கோம். போந்து ஹிட் இது பெரிய நண்டு அதுல.
எல்லா வங்களையும் கை விடக்கூடாது.
ஆமாம் ஏன் சம்மந்தி சம்மந்தி இங்க பாருங்க, இதுல ஒரு சருகு இருக்கு இல்லைங்களா?
சொல்லுங்க. ஆமாங்க.
இதை தான் பிடிச்சி இப்படி அறுக்கணும். இதை வந்து சருகுன்னு சொல்லுவோம், வாழை சருகுன்னு.
ம். சரிங்க. ம்.
இதை அப்படி அறுத்து கொண்டு வந்துட்டோம். ஆண்டி ஆண்டி சுருண சுத்தின சாமி இப்பதான்
எப்படி?
சுற்றி காமிப்பாங்க பாருங்க.
இப்படி இருக்குல்ல சாமி.
நாகரிக மேலே பாரு.
இப்பதான் உனக்கு அதுக்கு தான் முதல்ல வாடிங்கிறது. உனக்கு ஒரு தடவை சுத்தி காமிக்கணும். இப்படி இருக்குல்ல சாமி.
ம்.
சருகு இல்லையா சாமி? சருகு வேணுமே. இது இருக்குது, அறுக்க முடியாது. இப்ப இருக்குல்ல சாமி, வா வா, இப்படி வச்சுக்கணும்.
இது வந்துடும்.
இங்க பாரு, உனக்கு ஒரு அளவு அளவு கொடுத்துருக்குது ஆண்டவன். இங்க பாரு, அதை ரெண்டா கிழிச்சுக்கணும்.
ம்.
இப்படி ஃபுல்லாக சுற்றி வரணும் சாமி.
சுத்தி
சுற்றி காய போடணும், நல்லா காஞ்சிக்கும். அடுப்பில் வச்சு வச்சோம்னா அப்படி எரிவா.
நின்னறியும்.
ஆ
Very nice.
இத்தனை இங்கிலீஷ் பேசிட்டு ஒரு நண்டாவது பிடிச்சியா?
இது பாருங்க சாமந்தி, இது காற்றுக்கு காஞ்சிருச்சு.
சொல்லுங்க. காஞ்சிருச்சு.
அது ஏழரிசி பழம்.
ம். இதைத்தான் நம்ம ஊருக்குள்ள கொண்டு வந்து விற்கிறாங்க.
ஆமாம்
காஞ்சதை.
சமந்தி, சத்தம் போடாம வாங்க.
சொல்லுங்க.
சின்ன பழம் தான், வேற எதுவும் பிடிச்சி சாப்பிட்டா தான் திட்டுவாங்க. இந்தாங்க, இது வந்து பெரிய இதுல
பெரிய ஒரு ஆனந்தம் பாருங்க.
இருடி அவட்டம் பிடிச்சவர்.
அவட்டம் முடிச்சுதுங்க கதை.
ஆடாடா ஏ சம்மந்தி
தேனாட்டு நிற்குதுங்க.
ம்.
இங்க பாருங்க. நம்ம அது எதுக்கு அத்தனை இது பண்ணணும்?
ம்.
வாங்கப்பா, இருக்குது. தோட்டத்துக்காரங்க பறிச்சு கொட்டும் போதும். இங்க பாருங்க சம்மந்தி, அதே மாதிரி இப்படி தார் வெட்டுறாங்கல்ல, அப்போ வந்து வெட்டும்போது இந்த ஊருக்காரங்களுக்கு வாழைப்பழம் தின்னு நல்லா சலிச்சு போயிருக்கும்.
ம் ம் ம்.
அவன் புதுசாக வாரவங்க வந்து கேட்டா மனசார இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க சாமி.
அள்ளி கொடுப்பாங்க.
ஆமா, தார் வெட்டி ஏற்றும் போது, வண்டியில் ஏற்றும் போது கூட ஒரு தார் கொடுங்கன்னு சொன்னா மனசார ஆசீர்வாதம் பண்ணி இந்தாம்மா சாப்பிட்டு சந்தோஷமா போங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாங்க. ம் ம்.
பாருங்க.
ஏன்னா உங்களுக்கு நிறைஞ்சு வழி இருக்குங்க.
ஆமா
செல்வம் அப்படி வச்சிருக்கிறவங்க இல்லாத வீடு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லதுங்க.
ஆமா,
யார் பணம் காசு வச்சா வச்சிருக்கிறவ யாருக்காவது கொடுக்குறாங்க. வேலை வேலைகளுக்கு கொடுக்கலாம் இல்லைங்க.
ஏழை பழங்களுக்கு கொடுக்கலாம் சம்மந்தி.
அந்த மனசு வராதுங்க. ஆ.
எல்லா ஏழை பழங்களும் கொடுத்துட்டா அவங்க ஏழை பழம் ஆயிடுவாங்கல்ல.
அப்படி இல்லைங்க, அளவுக்கு மிஞ்சி எனக்கு வச்சுக்கோணும்.
ஆ, என்னைக்குமே தானம் தர்மம் வந்து தனக்கு மிஞ்சினது தான் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த
பாட்டி, இது நல்ல காளானா கெட்ட காளானா?
எது?
எதுங்க? அது ஆகாதுங்க. நாகரிகமால அது சூப்பர் காளானுங்க. அது நல்ல, இது நல்ல காளானுங்க.
நல்ல காலம் சமதிய.
இப்படி பிடுங்கிறது தானுங்க நல்ல காளானுங்க. ஏன்னா இது வெளியே இல்லைங்க, கொஞ்சம் இல்லைங்க, இது சரி இல்லைங்க.
இது கொஞ்சம் டவுட் தான்.
புழு வச்சிருச்சுங்க.
புழு வச்சிருச்சுன்னா இது எப்படி?
புழு வச்சிருச்சுனாங்க. இந்த ப்ளூ கலர் இப்படி வரக்கூடாதுங்க. இங்கே பாருங்க தெரியும்.
ஓ சரியில்லை சரியில்லை, அவ கிராஸ்.
கிராஸ்.
ஆமாங்க.
ஏன் சாமி இது என்ன கொண்டு போ, இது போய் என்ன சாமி சொல்றதுக்கா?
இல்லைக்கா, ஆட்டுக்கு சுண்டுற பூலாம் இல்லை.
அது ஆப்பன்னு பார்த்தேன். அஜோ ஆட்டுக்கு போடுறது.
அதுக்கா இது
ஆனால் நல்ல பூ, பூவெல்லாம் ரஸ்தாலியா சாமி?
இது ஏலரிசி பூ.
ஏலரிசி பூ. இது சொல்றதுனா நல்லா இருக்காது.
ஆஹா, கசக்கும்.
ஆ
கற்பூரவள்ளி பூ, இந்த பூவம்பூலாம் சுண்டுனோம்னா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆமாம், ஏலரிசி வாழைத்தாரிலேருந்து அது காய் முத்துனதுக்கப்புறம் உடச்ச அந்த வாழைப்பூ தான் இது.
இது வந்து கசக்கும். இதெல்லாம் ஆட்டுக்கு தான்.
வந்து ஆட்டுக்கு மட்டும் தான் போட முடியும். பூவந்தாருன்னு சொல்லுவாங்க, பூம்பழம்னு சொல்லுவாங்க. ரஸ்தாலியில் பூ வாழையில வந்து பார்த்தீங்கன்னா ரஸ்தாலி, பூம்பழம், கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பூம்பழமும் கற்பூரவள்ளி நல்லா இருக்கும். ஏ சாமி? ஆனால் ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்கிறது இதுதான்.
ஆ ஆமாக்கா.
குச்சி தூக்கியாச்சா சாமி?
இந்த என்ன அங்கே இருக்கு பாருங்க, அங்கே இருக்கு.
சரி, இது குச்சி இது எப்படி சாமி?
சரி,
குச்சி கணக்கா இல்லை கூலி கணக்கு?
குச்சி கணக்கு தான். ஒரு குச்சி 10 ரூபா, அப்புறம் 9 ரூபா, இது மாதிரி.
ஆ
லாங்க்கு போச்சுன்னா 15 ரூபா.
அந்த ஒரு குச்சியோட வெயிட்டை பார்த்தீங்களா? தூக்கிட்டு அவ்வளோ தூரம் போகணும், 2 கிலோமீட்டர் பக்கமாக உள்ள வாழைத்தனம் இருப்பாங்க.
சரி வரேன்க்கா.
சரி தங்க பத்திர சாமி.
ஆ சரிக்கா.
இல்லை, ஊர்லி
பாவம் அந்த புள்ள கூட வந்தவெல்லாம் அங்கிட்டு போயிட்டு அதுங்க வேலைக்கு, அதனால தான் ஓடுறா அந்த புள்ள.
முருங்காயா எங்க நிதியெல்லாம் எங்க போயிட்டா?
ஊர்லி
பறிச்சாச்சா சாமி? பிடிச்சாச்சா சாமி?
6 7 8 புடிச்சாச்சு.
எங்க பக்கிட்டு கொண்டா சாமி.
பட்டாட கொண்டாடுறியா?
பெரிய நண்டு இருக்குது, பெரிய நண்டு இருக்குதுன்னு அங்கங்கேயோ கூட்டிட்டு போனு ஒரு நண்டு பிடிக்கலீங்க.
ஆ
இங்கே வேறு பிள்ளைங்க அத்தனை பிடிச்சிருக்கிறாங்க.
ஆமா, இந்த ரெண்டு அநியாயத்துக்கு துள்ளு துள்ளுண்டா கிடக்குது. அந்த கொடுக்கெல்லாம் கட் பண்ணா ஒண்ணுமே தராத இருக்குது. சின்ன வெங்காயம் தோரிச்சு போட்ட மாதிரி கிடக்குது ரவுண்டு ரவுண்டா. உறவுகளே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தொட்டியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் போயிட்டு தொட்டியம் வந்துட்டோம். நம்ம ஊரில் தான் எல்லாம் நண்டு பிடிச்சி எல்லாம் ரசம் வச்சு குடிக்கணும், சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லி எல்லாம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க உறவுகளே. எனக்கு நண்டு பிடிக்க தெரியாது, நண்டு நான் சாப்பிடவும் மாட்டேன். அதனால நம்ம ஒதுங்கி நின்றுக்கலாம். மீனுன்னு சொன்னீங்கன்னு பாருங்களேன், அதெல்லாம் தட்டி எறியலாம். நாட்டுக்கோழி அடடா அட்டகாசம், எல்லா வேலையும் பார்க்குறாங்க உறவுகளே. அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். கோயம்புத்தூர் வந்ததுக்கப்புறம் உறவுகளே, நான் சொன்ன மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக நல்ல நல்ல காமெடி கண்டென்ட் எடுத்து போடலாம் உறவுகளே. அது வரைக்கும் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.
வயல்.